ஜெய் ஸ்ரீராம். நாம் ஆறாவதாக பார்க்க போகும் தலைப்பு ராவணனின் வீழ்ச்சி, ஆணவத்தின் தோல்வியா தர்மத்தின் வெற்றியா? ராமர், லக்ஷ்மணன், ஹனுமன் மற்றும் படைகளுடன் சேர்ந்து ராவணனுடன் பலவிதமான யுக்திகளை கையாண்டு போரை எதிர்கொண்டனர். அவை அனைத்தும் ராவணன் முன் செயலிழந்து கொண்டே இருந்தது. ராவணன் நீலன், ஹனுமன் ஆகியோரை தாக்கிவிட்டு அடுத்து லக்ஷ்மணனிடம் வந்தான். அவனுடைய சிரிப்பும் கர்ஜனையும் லக்ஷ்மணனுக்கு ஆத்திரத்தை உண்டாக்கியது. உன் அழிவு நெருங்கிவிட்டது என்று கூறிக்கொண்டே வில்லம்பை எடுத்து அம்புகளை தொடுத்தார் லக்ஷ்மணர். ராவணனும் தொடர்ந்து பாணங்களை விட்டு கொண்டே இருந்தார். எவ்வளவு நேரம் போரிட்டாலும் ராம லக்ஷ்ம ராம லக்ஷ்மணர்களை வெற்றி பெற முடியாது என்று ராவணன் புரிந்து கொண்டு பிரம்மதேவன் த தனக்கு வழங்கிய அஸ்திரம் ஒன்றை லக்ஷ்மணனை பார்த்து ஏவினான். அந்த பிரம்மாஸ்திரம் லக்ஷ்மணனை தாக்கியது. இதை கண்ட ஹனுமன் உடனே ராவணனின் மார்பில் பலம் கொண்டு ஓங்கி குத்தினான். மயக்கமடைந்த ராவணன் சுயநினைவிற்கு வந்து மீண்டும் தாக்க தொடங்கினான். இதை கண்ட ஹனுமன் ராமரை பார்த்து, ஐயனே, என்மேல் ஏ என்மேல் ஏறிக்கொண்டு போர் புரியுங்கள் என்று வேண்ட உடனே ராமரும் ஹனுமனின் தோளில் ஏறிக்கொண்டு ஆவேசமாக வந்த ராவணன் மீது அம் அம்புகளை ஏவினார். ராமரை தாங்கிக் கொண்டிருந்த ஹனுமனை முதலில் கொல்ல வேண்டும் என்று நினைத்து கூர்மையான பாணங்களால் ஹனுமனை காயப்படுத்தினான் ராவணன். இதை கண்ட ராமர் கோபம் கொண்டு ராவணனின் தேர் கொடியையும் குடையையும் குதிரைகளையும் பிறகு சாரதியையும் கொன்று அவனது கிரீடத்தையும் ஒரே அம்பால் கீழே விழும்படி செய்தார். ராவணன் ஒளி இழந்த சூரியன் போல் காணப்பட்டான். அப்போது கருணை கடலான ராமர், ராவணா, நீ போரில் க களைப்படைந்து ஆயுதங்களையும் இழந்துவிட்டு நிராயுதபாணியாய் நிற்கிறாய். இப்பொழுது உன்னை உன்னை என்னால் கொன்றுவிட முடியும். இருப்பினும் நான் அவ்வாறு செய்ய விரும்பவில்லை. நீ இலங்கைக்கு திரும்பி இளைப்பாறி உன் சோர்வை போக்கி கொண்டு நா போக்கி போக்கிக் கொண்டு நாளை ஆயுதங்களுடன் படை வீரர்களுடன் போருக்கு வா என்று கூறுகிறார். இதை கேட்ட ராவணன் தலை குனிந்து இலங்கையை நோக்கி செல்லத் தொடங்கினார். யுத்த காண்டத்தில் மீண்டும் படைகளுடன் வந்த ராவணன் கோபத்துடன் பாணங்களை ராமர் மே ராமர் மேல் பொழிய ராமரும் அம்புகளை ஏவ இந்நிகழ்வை தேவர்களும் யட்சர்களும் ஆகாயத்தில் பார்த்து கொண்டிருந்தார்கள். ராமனின் ராமனின் பாணங்கள் ராவணனின் தலையை துண்டித்தாலும் தலை மீண்டும் மீண்டும் முளைத்து கொண்டே இருந்தது. இதனால் கவலை கொண்ட ஸ்ரீராமர் இனிமேல் போரில் கவனத்துடன் செயல்பட வேண்டும் என்று திட்டமிட்டு பாணங்களை விட இதை கவனித்துக் கொண்டிருந்த தேர்ப்பாகன் மாதலி ராமரிடம், அண்ணலே, ராவணன் விடும் அம்புகளுக்கு ஏற்பவே தாங்களும் கணை தொடுக்கிறீர்கள். ஆனால் அவைகள் எல்லாம் அவனிடம் பயன்படாது. தங்களிடம் பிரம்மாஸ்திரம் இருப்பதை மறந்துவிட்டீர்களா? அதை அவன் மேல் செலுத்துங்கள் என்று நினைவுபடுத்தினார். தண்டகாரண்யத்தில் ராமர் வசித்து வரும் பொழுது அகத்திய முனிவர் இந்த அஸ்திரத்தை கொடுத்தது நினைவுக்கு வந்தது. உடனே பிரம்மாஸ்திரத்தை எடுத்து ராவணனை குறிவைத்து ஏவினார் ஸ்ரீராமர். அந்த அந்த அஸ்திரத்தை கண்டு உலகமே நடுங்கியது. ராவணனை நோக்கி விரைந்து சென்று அவனுடைய அவனுடைய சென்று அவனுடைய மார்பை துளைத்து அவனுடைய உயிரை போக்கியது. ராவணன் உயிர் துறந்தான். ராமன் எய்த பாணம் வெள்ளை எருக்கம்பூவை சூடும் சிவனின் கைலை மலையை பெயர்த்தெடுத்த ராவணன் உடல் முழுவதும் எள்ளிருக்கும் அளவு கூட விடாமல் சீதையின் மேல் அவள் கொண்ட காதல் இன்னும் இருக்கிறதா என்று தேடிவிட்டு வெளிவந்ததாம். ராவணன் உட உயிரை மாய்த்த அஸ்திரம் கடலில் சென்று மூழ்கி தன்னை தூய்மைப்படுத்தி பழையபடி ராமனிடமே வந்து சேர்ந்தது. ராவணன் இறந்தான் என்பதை அறிந்தவுடன் அரக்க வீரர்கள் பயம் கொண்டு ஓடினர். ராவணன் இறந்து போன மகிழ்ச்சியான செய்தியை அறிந்து தேவர்கள் மகிழ்ந்து ராமரை பாராட்டினார்கள். பின்னர் சுக்ரீவன், அங்கதன், நீலன் போன்ற வானர வீரர்களால் சூழப்பட்ட ஸ்ரீராமர் தேவரன் தேவேந்திரன் போல் காட்சியளித்தார். வானர வீரர்கள் ஆரவார ஒலி எழுப்பினார்கள். விபீஷணர் தன் அண்ணன் இறந்ததை கண்டு கலங்கியது அங்கிருந்த அனைவராலும் கண் அனைவருக்கும் கண்ணீர் வர வைத்தது. ஆணவத்தால் மதி இழந்து துர் ஆலோசனையை சொன்னவர்களால் சூழப்பட்டு நான் சொன்னதை நீ புறக்கணித்தாய். செய்த தவறுகளுக்கு பயனை நீ அடைந்து விட்டாய். யானை வீழ்த்தப்பட்டு கிடப்பது போல் மண்ணில் கிடக்கிறாய் என்று கூறி கண்ணீர் விட்டார். மேலும் கம்பர், உண்ணாதே உயிர் உண்ணாது ஒரு நஞ்சு சாணக்கி எனும் பெருநஞ்சு உன்னை கண்ணாலே நோக்கவே போக்கியதே உயிர் நீயும் களப்பட்டாயே எண்ணாதே எண்ணிய சொல் இன்று இனிதான் எண்ணு எண்ணுதியோ என் இல் ஆற்றல் அண்ணாவோ அண்ணாவோ அசுரர் தம் பிரளயமே அமரர் கூற்றே என்று வர்ணிக்கிறார். இதன் விளக்கமாக, நான் எவ்வளவோ சொல்லியும் தாங்கள் கேட்கவில்லை. ஸ்ரீராமர் இறை இறைவன் என்று இன்றாவது அறிந்தாயோ? ராமர் உன்னை குளிர்வித்து விட்டாரோ? அண்ணா அண்ணா என்று பெரும் குரலிட்டு அழுதார் விபீஷணர். அங்கிருந்த அனைவரும் விபீஷணருக்கு ஆறுதல் கூறினார்கள். போர்க்களம் வந்த மண்டோதரி, தங்களுக்கு முன்பு சும சும சுமங்கலியாக இறக்க வேண்டும் என்று எண்ணினேன். அதற்குள் நீ மாண்டு விட்டாயே என்று கதறி அழுது கதறி அழுதாள். ராவணன் மார்பில் விழுந்து உயிர் நீத்தாள். கணவருடன் உயிர் துறந்த பதிவிரதை மண்டோதரியை அனைவரும் அனைவரும் வாழ்த்தினர். ராவணன் காமமுற்றதால் பாவமுற்றான். இதனால் அறம் துறந்து உயிர் நீத்தான். ஆணவம் தோல்வியுற்றது. குலகுரு வசிஷ்டர் குருகுலத்தில் ராமருக்கும் மற்ற அனைவருக்கும் போதனைகளை கற்றுக் கொடுக்கும் போது மாணவர்களிடம், நீங்கள் என்னிடம் கற்றுக்கொண்டதற்கு குருதட்சணையாக இங்கு கற்றுக்கொண்டபடி வாழ்ந்து காட்டுவதே ஆகும். அதுவே நீங்கள் எனக்கு தருகின்ற காணிக்கையாகும் என்று கூறியிருந்தார். அவர் கற்றுக் கொடுத்த கற்றுக் கொடுத்ததை போலவே ஸ்ரீராமர் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து காட்டி குருவிற்கு காணிக்கை செலுத்தியிருக்கிறார். ஸ்ரீராமர் என்ற மானிட வடிவத்திடம் அறம் இருந்ததால் தான் மானிடம் வெற்ற வென்றது, தர்மம் வெற்றி பெற்றது. ராவணனின் வீழ்ச்சி ஆணவத்தின் தோல்வியா தர்மத்தின் வெற்றியா என்ற தலைப்பிற்கு இந்நிகழ்வே சான்றாகி ஆணவம் தோல்வியடைந்து இறுதியில் தர்மமே வெற்றி பெற்றது என்று நிரூபணமாகிறது. ஜெய் ஸ்ரீராம்.